டெய்லி ரெண்டு உருண்டை எடுத்துக்கிட்டாலே போதுங்க, அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க.
இந்த சிவப்பரிசி சிவப்பரிசியை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சிவப்பு அரிசி எடுத்துக்கிறேன். இந்த சிவப்பு அரிசி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த சிவப்பு அரிசியை சாப்பாடாவோட செஞ்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த சிவப்பு அரிசி வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கம்பும் ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து கம்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. அந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவு வந்து கோதுமை ரவை எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மூணுமே வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணணும். நல்லா வறுத்துக்கிடலாங்க. மூணுமே வறுபட்டுருச்சுன்னா நல்லா ஒரு மணம் வருங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கம்புலாம் சேர்க்கும்போது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா கம்பில் வந்து மண் கல்லுலாம் இருக்கும். நல்லா ஜல்லடையில் வந்து நல்லா ஜலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சிவப்பரிசி, கம்பு, இந்த ரவையெல்லாம் நம்ம வறுத்துட்டு உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா ரொம்ப நாள் ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாதுங்க. அதுக்கு தான் நம்ம வந்து வறுத்துட்டு இப்படி உருண்டை பிடிச்சிக்கிறது. நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ அது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சுக்கு வந்து இடித்து வச்சுருக்கேன் இந்த உரல்ல, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த சுக்கு ஏலக்காய் எல்லாம் சேர்த்து உருண்டை பிடிக்கும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க சாப்பிடும்போது.
இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுன பின்னாடி மிக்சி சாரில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிடுங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேங்க. மாவு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. சிவப்பு அரிசியெல்லாம் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் அளவு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நாட்டு சக்கரை இல்லாட்டி வெல்லம் கூட எடுத்துக்கோங்க. ஒரு ஒருத்தன் கருப்பட்டி கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. கருப்பட்டி இருக்கிறவங்க அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றரை டம்ளர் அளவு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை பாருங்கள், எல்லாமே அந்த தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நெய் இல்லாமலே வறுத்து போடலாம். இப்போ இந்த நெய்யோடு வறுத்து போடும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும். அதுக்கு தான் நெய்யில் வறுத்துக்கிறது. அது கூடவே கொப்பரை தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, கொப்பரை தேங்காய் அரை மூடி வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். லைட்டாக வறுத்துக்கலாம். கலர்லாம் எதுவும் சேஞ்ச் ஆக வேணாம், சும்மா லைட்டாக வறுத்தாலே போதும் அந்த நெய்யில். இது வந்து காஞ்ச தேங்காய் தேங்காய் தானே, அதனால் ரொம்பலாம் வறுக்கணும் தேவையில்லை. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த மாவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த வெள்ளைப்பாகை வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஆறுன பின்னாடி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறுன பின்னாடி உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன். அந்த வெள்ளைப்பாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணுங்க. பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது, காலையில் ஸ்கூல் போகும்போது ஒரு ஒரு பசங்க வந்து சாப்பிடாம போகுங்க. அப்படி சாப்பிடாம போகிற பசங்க வந்து இந்த ரெண்டு உருண்டையை மட்டும் கொடுத்து விடுங்க. சாப்பிட்டுட்டு அவங்க லஞ்சு டைம் வரந்துட்டுக்கு அவங்களுக்கு பசிக்கவே பசிக்காதுங்க. அவ்வளோ இதாக இருக்கும் இந்த உருண்டையை சாப்பிட்டு போனோம்னா. பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியான ஆரோக்கியமான சிவப்பு அரிசி உருண்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. பசங்களுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுகர் பேஷண்ட்லாம் இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. கம்பு, சிவப்பு அரிசி, கோதுமை ரவை எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக்.